அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்தில் சகோதரர் இமாமுதீன் அவங்க வந்து நல்ல ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, கடமையாக்கப்பட்ட ஜும்மா எனும் சிறப்பு தொழுகை மற்ற கிழமைகள் இல்லாமல் குறிப்பாக வெள்ளிக்கிழமை அன்று நடத்தப்படுவதற்கான காரணம் என்ன? மேலும் ஜும்மா எனும் இந்த சிறப்பு தொழுகை கடமையாவதற்கு குறிப்பிட்ட ஒரு சஹாபியே காரணம் என சொல்லப்படுகிறது. அது குறித்து விளக்கம் தருவதோடு அந்த சஹாபி பெயரையும் குறிப்பிடுமாறு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு என்ன செய்கிறாங்க, கேட்டிருக்கிறாங்க. இந்த ஜும்மா தொழுகையை பொறுத்தளவுக்கு ஏன் வெள்ளிக்கிழமை கடமையானதுன்னு கேட்குறாங்க. இந்த வெள்ளிக்கிழமைக்கு உண்டான சிறப்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அன்றுதான் படைக்கப்பட்டார்கள், அவர்கள் அன்றுதான் என்ன செஞ்சாங்க, பூமிக்கு அனுப்பப்பட்டார்கள், அன்றுதான் உலகம் அழியும், இப்படி ஏராளமான சிறப்புகளை சொல்கிறாங்க. அந்த நாளில் வந்து என் மீது அதிகமாக நீங்கள் சலவாத்தும் சொல்லுங்கள் அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்கிறாங்க. ரெண்டாவது, நமக்கு முந்தி இருக்கக்கூடிய அந்த வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் இருக்கிறாங்களா இல்லையா, அவங்கள வந்து யூதர்கள் கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க. அவர்களில் வந்து கிறிஸ்தவர்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை வந்து வார வழிபாடு நாளாகவும், யூதர்களுக்கு வந்து சனிக்கிழமை வார வழிபாடு நாளாகவும் இருந்தது. நாம பிந்தியவர்களாக இருந்தாலும் நமக்கு அல்லாஹ் முந்தி தந்திருக்கிறான் என்று சொல்லி வெள்ளிக்கிழமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, சொல்றாங்க. அதே மாதிரி குர்ஆன்லையுமே அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலையும் சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா நூதிய லி ஸலாத்தி மி யௌமில் ஜும்ஆ, வெள்ளிக்கிழமை தொழுகைக்காக நீங்கள் உங்களை அழைக்கப்படுவார், சிறப்பு தொழுகைக்காக அழைக்கப்படுவார்கள், விரைந்து செல்லுங்கள், வியாபாரத்தை எல்லாம் விட்டு விடுங்கள் அப்படிங்கிற ஒரு வசனமும் என்ன செய்யப்படுது, சொல்லப்படுது. ஆனால் இதில் வந்து ஒரு சஹாபியினுடைய பேர் சொல்லப்படுது. அது என்ன அப்படின்னு கேட்கக்கூடிய நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இருக்கக்கூடிய நேரத்தில் வந்து அப்போ மதீனாவிலிருந்து ஒரு கூட்டத்தார்கள் வந்து என்ன செய்கிறாங்க, ரசூலுல்லாவை சந்திக்கிறாங்க, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறாங்க. இப்படி 2-3 கட்டமாக என்ன செய்கிறாங்க, அக்கபான்னு சொல்லுவாங்க, முதலாவது அக்கபா, ரெண்டாவது அக்கபா அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ 2-3 கட்டமாக சந்திக்கக்கூடிய நேரத்தில் அப்போ ரசூலுல்லாஹ் இனிமேல் அங்கே இருக்க முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை, நான் மதீனாவை நோக்கி நான் வருவேன் இன்ஷா அல்லாஹ், அதுக்கு உண்டான கால சூழ்நிலை கணியும் நேரத்தில் நான் வருவேன் அப்படிங்கிற சொல்லிலாம் அனுப்புகிறாங்க. அப்படி சொல்லி அனுப்பக்கூடிய நேரத்தில் வந்து அப்போ வந்து என்ன செய்கிறாங்கன்னா, அந்த அசாத் பின் சுராரா என்று சொல்லக்கூடிய அவங்கள்ட்ட சொல்கிறாங்க, நீங்கள் போய் மதீனாவில் போய் என்ன செய்யுங்க, ஜும்மா தொழுகை நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய விதிமுறைகள் சட்டத்திட்டங்களை எல்லாம் என்ன செய்கிறாங்க, சொல்லி அனுப்புகிறாங்க. அவங்க போய் என்ன செய்கிறாங்க, அங்கே போய் முதலாக ஜும்மா தொழுகை வைத்தார்கள் என்ற செய்தி வருது. இது வந்து அப்துல் ரஹ்மான் இப்னு கஅப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க கூறுறாங்க. அவங்க தந்தை வந்து கஅப் பின் மாலிக் அவர்கள் வந்து இந்த ஜும்மாவுடைய பாங்கை செவியுறும் போதெல்லாம் என்ன செய்வாங்கன்னா, அசாத் பின் சுராரா அவர்களுக்காக என்ன செய்வாங்க, பிரார்த்தனை செய்வார்கள். நான் அவர்களிடம் நீங்கள் ஜும்மாவுடைய பாங்கை செவியேறும் போது அசாத் பின் சுராராவுக்காக பிரார்த்தனை செய்கிறீர்கள் என்று கேட்டேன். அதற்கு அவர்கள் ஹஸ்முத் நபீத் என்ற இடத்தில் எங்களை ஜும்மாவுக்காக திரட்டிய முதல் நபர் அவர்தான். அந்த இடம் பனு பைலா குலத்தாரின் கருங்கற்கள் கொண்ட நிலத்தில் நகீவுல் கல்மாத் என்ற தண்ணீர் நிறைந்த பகுதியாகும் என்று பதில் கூறினார்கள். அன்றைய தினம் எத்தனை பேர் இருந்தீர்கள் என்று கேட்டேன். அதற்கு 40 பேர் என்று என்ன செஞ்சாங்க, பதில் சொன்னார்கள். இது வந்து அபுதாவுதில் வந்து 903வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ வந்து முதன் முதலாக ரசூலுல்லாவுக்கு முன்னாடி முதன் முதலாக ஜும்மா தொழுகை நடத்தியவர் யாருன்னா அந்த அசாத் பின் சுராரா அவங்க தலைமையில தான் என்ன செய்யுது, ஜும்மா மதீனாவுல நடக்குது. ரசூல்லா மக்காவில் இருக்கிறாங்க. ரசூல்லா முதல்ல ஜும்மா தொழுகலை, ரசூல்லாவுடைய உத்தரவின் பேரில் இப்படி இப்படி தொழுகணும், 2 ரக்காயத்து கொண்ட தொழுகை இப்படி இப்படி தொழுகணும் அப்படிங்கிற ஒரு செய்தியை என்ன செய்கிறாங்க, சொல்லி தொழுதார்கள். இந்த சஹாபி தான் முதன் முதலாக மக்களை ஒன்று திரட்டி தொழுதார்கள். அன்றைக்கு 40 பேர் இருந்தாங்க. இதை வச்சுக்கிட்டு தான் சில மதுகபில் என்ன செய்யறாங்க, 40 பேர் இருந்தால் தான் தொழுகைங்கிறாங்க. அந்த நேரத்தில் 40 பேர் இருந்தாங்க. ஆனால் 40 பேர் இருந்தால் தான் தொழுகை அப்படிங்கிற ஒரு சட்டமும் இதில் கிடையாது.
இப்படி நம்ம என்ன செய்யலாம்? அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழுகை நடத்தக்கூடிய நேரத்தில் வந்து என்ன செய்கிறாங்கன்னா 12-13 பேர் இருக்கிறாங்க. வியாபார கூட்டம் வந்தவங்க ரசூல்லா விட்டுட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற செய்தி எவ்வளோ என்ன செய்கிறோம் நம்ம பார்க்குறோம். அதுக்கப்புறம் அந்த வசனத்திலே எல்லாம் என்ன செய்யறான், யோமுல் ஜும்மான்னு அந்த சூரத்து ஜும்மாவுலேயே என்ன செய்யறான், பின்னாடி உள்ள வசனங்களை சொல்கிறான். வியாபாரத்தை கண்டுட்டு ஓடுறாங்க அவர்களுக்கு அதை விட இது சிறந்தது அப்படிங்கிற செய்தி எவ்வளோ நல்லா சொல்கிறான். இதுதான் முக்கியமான விஷயம். ரெண்டாவது வந்து வெள்ளிக்கிழமை வந்து ஒரு வார வழிபாட்டுக்குரிய நாளாக இஸ்லாம் அறிவித்திருக்கிறது என்றால் 5 வக்து தொழுகை இருக்கிற மாதிரி தான் ஜும்மாவுடைய தொழுகையும். லுகருக்கு பதிலாக ஜும்மா இருக்குது. ஜும்மா என்பது கடமை. அப்போ அந்த கடமையான நேரத்தில் அந்த வாரத்தில் ஒரு நாள் மக்களை எல்லாம் ஒன்று கூட்டி அவர்களுக்கு ஒரு அழகிய உபதேசம் பண்ணணும். அந்த உபதேசத்தை மக்கள் செவியுறணும், செவியுற்று அது தங்கள் வாழ்க்கையில் அமைத்துக் கொள்ளணும். அந்த ஜும்மாவுடைய உரைக்காக ரொம்ப கவனம் எடுத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிரத்யேகமான சில சட்டங்களையும் சொல்லியிருக்கிறாங்க. நேரத்தோட பள்ளிக்கு வரக்கூடியவர்கள் வந்து என்ன செய்வாங்க, ஒட்டகம் குர்பானி கொடுத்தவங்க, மாடு ஆடு குர்பானி கொடுத்த அந்த நன்மை கிடைக்கும். இமாம் மெம்பரில் ஏறுறதுக்கு முன்னாடி வரக்கூடியவர்களுக்கு தான் அந்த வானவருடைய பதிவேட்டில் எழுதப்படும். இமாம் உரையாற்றி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் வந்து உங்களை யாரும் பேசக்கூடாது, பக்கத்தில் யாராவது பேசி கொண்டிருந்தா நீ பேசாதுன்னு கூட சொல்லக்கூடாது. அப்படியெல்லாம் சட்டத்திட்டங்களை போட்டு அந்த உரையை கவனமாக கேட்டு செயல்படுத்த வேண்டும், மக்களுக்கு உபதேசம் பண்ண வேண்டும் என்ற ஒரு வழிமுறையும் என்ன செஞ்சாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஏற்படுத்தியிருந்தாங்க. அதனால மற்ற அந்த முந்தைய ரெண்டு சமுதாயத்திற்கும் சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் அந்த வார வழிபாட்டு முறையாகவும், நமக்கு வந்து என்னது ஜும்மாவுடைய நாளில் வந்து இந்த வார வழிபாட்டு முறையாகவும் அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான், ஆக்கி தந்திருக்கிறான்.